இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கண்ணைக் கசக்கத் தொடங்கிய தேனு இறுகிப்போன நிலையில் ஞானம் வந்தென்ன, வராமல் விட்டாலென்ன? சிபீயின் தொடர்ந்து வீசும் வலையில் சிக்குவாவா Tamil? உன்னை எனக்கு பிடிக்கவில்லை என்று வெண்பாவை உதறித்தள்ளிய சிபீ. எவ்வளவு வித்தைகளைச் செய்திற்றோம், இவள் தமிழினை அறிய முடியாமல் இருக்கின்றதே என்று பித்து பிடித்துப் போன சிபீ. சிபீ தமிழின் மேலே கண் வைக்க, சிபீயின் மேலே கண் வைத்த ஜனாமா. சிபீயின் weak pointரினை பிடித்த ஜனாமாவும் சேதுவும். இனி தப்பிக்க முடியாமல் தவிக்கப் போகும் சிபீ. எமது இந்த Reel Review சனலினைப் பாருங்கள், முழுவதுமாகப் பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஒருவன் எவ்வளவு தைரியசாலியாக இருந்தாலும் ஒரு பெண்ணிடம் போய் I love you என்று சொல்லட்டும் பார்ப்போம். அது நடப்பதற்கு யுகங்களாகும். ஒரு பெண்ணின் மனதினை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் என்ன செய்யலாம்? இது தெரிந்தால் இந்த உலகத்திலே ஆண்களை பிடிக்க முடியாதே. இது ஒரு பரம ரகசியம். யாருக்கும் வரைவிலக்கணம் சொல்ல முடியாது, விளக்கம் கூறவும் முடியாது. இதுதான் சிபீயின் நிலையும். உண்மையாக காதல் செய்வது என்றால் பரவாயில்லை, கஷ்டப்பட்டாலும் பயன் வந்தால் சந்தோஷமாக இருக்கும். அதுவும் பொய்யாக காதல் செய்வது என்பது இன்னமும் கஷ்டம். இதனைப் பற்றி பொய் சொன்ன பின்பு என்ன செய்ய வேண்டும் என்று எமது ஹெல்தி லைஃப் ஹேக்ஸ் சேனலினில் சொல்லுகின்றோம். வாசியுங்கள், கேளுங்கள், தப்பித்துக் கொள்ளுங்கள் பெண்ணின் பிடியிலிருந்து. இதற்காக நான் சொல்லுவது கூடாத நினைவினில் இல்லை, உங்கள் நல்வாழ்க்கைக்காகத்தான். பல பேருடன் காதல் பண்ணும் தேனின் லவர் ரஞ்சித்தின் கண்டிஷன்களை பார்த்தீங்களா? ஆரம்பத்திலேயே நான் எத்தனையோ பெண்களுக்கு பரிசுகள் வாங்கித்தாரன், நீ எனது காதலியாச்சே, உனக்கு வாங்கித் தரக்கூடாதா என்றதும் தேனு வாங்கி கொண்டா. தமிழின் சொல்லை கேட்காத தேனு எவ்வளவுக்கு தமிழை திட்ட முடியுமோ அவ்வளவுக்கு திட்டிவிட்டா. தேனு கண்களை கெதியில் கசக்குவாள் என்று நான் ஏற்கனவே சொன்னது நடந்துவிட்டது. ஆனால் இங்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போவதாக என்னுடைய மூளையின் ஓரத்திலேயே வருகின்றது. அதாவது தேனை கூட்டிக் கொண்டு Tamil சாப்பிடப் போயிருக்கையிலேதான் தமிழிடம் தேன் சொல்லுவாள். இதனை சிபீ ஒட்டு கேட்பான். பின்பு இதனை பற்றி தேனிடம் சிபீ கேட்பான். பூஜையிலே தமிழின் மாப்பிள்ளை தெரிவில் வேண்டிய கண்டிஷன்களில் ஒன்று, தனது சகோதரங்களை தனது சகோதரமாக எனக்கு வாரவர் நினைக்க வேண்டும். அப்போ தேனுவை தன் சகோதரம் என்று நடித்து தமிழிடம் நற்பெயரினை சம்பாதிப்பதற்காக சிபிக்கு கிடைத்த துருப்பு இது. இதனை சிபீ விட்டு விடுவானா?
இனி தானாகவே தமிழின் குடும்பத்திற்கு உதவி செய்யத் தொடங்கும் சிபீ Tamil என்னென்ன கண்டிஷன்களை சொன்னாவோ அத்தனையும் எழுதி வைத்து கொண்டு ஒவ்வொன்றாக டிக் பண்ணி டிக் பண்ணி செய்யப் போகின்றான் சிபீ. இதை விளையாட்டாகவும் ஆனால் சீரியஸாகவும் செய்யத் தொடங்கும் சிபியை ஜனாமா ஃபாலோ பண்ணி கொண்டிருப்பா. ஆனால் இது உண்மையில்லை என்று சிபீ சொன்னால் சிபீ பார்க்காத ஜானுவை சிபீ அப்போது பார்ப்பான். இதை பற்றி ஜனாமா முன்பு, அதாவது பெண்களுடன் அவர்களின் வாழ்க்கையிலே விளையாடினால் குறிஞ்சிநாதனையே ரோட்டிலே போட்டு அடித்து துவைத்த ஜனாமா விளையாட்டாக தமிழின் வாழ்க்கையினை கசக்கி போட நினைக்கும் சிபிக்கு என்ன நடக்கும் என்று கற்பனை பண்ணி பாருங்கள். ஆனால் ஜனாமா பூஜை முடிந்த பின்பு தமிழுக்குச் சொன்னா, Tamil உனக்காக நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்க்கிறேன் என்று. இப்போது ஜனாமாவின் கண்ணோட்டத்திலே சிபிதான் சரியானவன் என்று சிக்கியுள்ளான். ஆனால் ஒன்று, ஜனாமா நினைத்தா என்றால் அது சரியாகத்தான் இருக்கும், தப்பாது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அத்துடன் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.